வணக்கம். நேரலையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். யாரெல்லாம் இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க ப்ளீஸ். வாங்க சுதாகனி, வணக்கம் சிஸ்டர். வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? Welcome to my channel sister. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? லைக் போட்டாச்சு. ஓகே ஓகே, நன்றி நன்றி. எப்படி இருக்கிறீங்க சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? இரவு உணவு முடிஞ்சதா?
நல்லா இருக்கேம்மா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? அனைவரும் நல்லா, அனைவரும் நலமுங்க. நீங்கள் எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா? இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிட்ணும். ஓகே, இங்கேயும் இனி இன்னும் சாப்பிடல. எப்படி மணி eight thirty nine o'clock ஆகும் சாப்பிட, டைம் ஆகும். சுதாகனி, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? எங்கேருந்து எங்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா? உங்களோட நேட்டிவ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? நாங்கள் தேனி. ஓ சூப்பர் சூப்பர், தேனியா? ஓகே. சக்தி அண்ணான்னு வருவாங்க, அவங்களும் தேனி தான் நினைக்கிறேன். தேனி தான், ஆமாம். Okay sister, super super. உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? நான் ஆரம்பித்து ஒன் இயருக்கு மேலே ஆகுது சிஸ்டர். பிஃபோர் போன வருஷம் செப்டம்பரில் ஆரம்பித்தேன். இந்த செப்டம்பர் முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் இயர் கண்டினியூ ஆகுது. ஓ, நீங்கள் நான் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க. ஓகே, thank you sister. நீங்கள் தான் போட்டிருந்தீங்களே ஷார்ட்ஸில், நான் பார்த்தேன். நன்றி, நானும் போய் பார்க்குறேன். நீங்கள் எவ்வளோ நாள் ஆகுது சேனல் ஆரம்பித்து? மானிட்டேஷன்லாம் வாங்கிட்டீங்களா உங்கள் சேனலுக்கு? ஓ, இந்த சேனல் இப்போ தான் ஆரம்பிச்சிங்களா? ஓ சூப்பர், நல்லது. இன்னொரு சேனல் நாலு வருஷம் ஆச்சு ஆரம்பிச்சு. அப்படியா? எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க? மானிட்டேஷனை வாங்கிட்டீங்களா அந்த சேனலுக்கு? அந்த சேனலோட பேர் என்ன சொல்லுங்க.
நேரலையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். யாரெல்லாம் இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. இன்னும் மானிட்டேஷன் வாங்கலை. ரெண்டே ஐநூறுக்கு மேலே ஐநூறுக்கு மேலே இருக்காங்களா? புரியல. இன்னும் மானிட்டேஷ் புரியல. ஐநூறு வாட்ச் ஹவர்ஸ் உங்களுக்கு ஐநூறு வந்திருக்குதா? புரியல. ஐநூறுக்கு மேலே இருக்காங்க. என்ன ஐநூறுக்கு மேலே இருக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. நாலு வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறீங்க, இன்னும் மானிட்டேஷன் வாங்கலைன்னு சொல்கிறீங்க. ஏன் அப்படி? ஏன் சிஸ்டர், என்ன காரணம்? அந்த சேனலோட லிங்க் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, பார்க்கலாம் ஷார்ட்ஸில். கொஞ்சம் இப்போலாம் கஷ்டமாக தான் இருக்குது சிஸ்டர். அவ்வளோ ஒன்றும் சா ஈஸியாலாம் இல்லை மானிட்டேஷன் வாங்குறது. நேரலையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். யாரெல்லாம் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இரண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஐநூறு வாட்ச் ஹவர்ஸ் தான் வந்திருக்கு. கண்ணம்மா சேனல் அப்படியா? எந்த மாதிரியான கண்டென்ட் அந்த சேனலில்? என்ன கண்டென்ட் போடுறீங்க? நீங்கள் மானிட்டேஷன் ஆரம்பித்ததுக்கப்புறம் இன்னொரு சேனல் ரெடி ப ஆரம்பிச்சிருக்கலான்னு தோணுது. ஒன்றில் கவனம் வச்சிருக்கலாம். கண்ணம் கண்ணம்மாஸ் விழாக்கு அப்படியா? இப்போ நம்மளால் இதுலேயும் பார்க்கணும் அதுவும் பார்க்கணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டு சேனல் வச்சுருக்கிறீங்கள. வீடியோ சரியாக போடலை சிஸ்டர், இப்போ தான் போட்டுட்டு இருக்கேன். அப்படியா? ஓகே ஓகே, இனிமேலாவது தொடர்ந்து போடுங்க வீடியோ.
நானுமே அப்படி தான் இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக வீடியோ சரியாக போடுறதில்ல, அப்படியே போகுது. ஒன்லி ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுட்டு இருக்கேன், வீடியோ எதுவும் போடுறதில்ல. அனுப்புகிற மெசேஜ் உங்களுக்கு லேட்டாக வருது நினைக்கிறீங்களா? ஆமாம் சிஸ்டர், சம்டைம் லேட்டாக தான் காமிக்கும் மெசேஜ், அப்படி தான் இருக்குது. ஒரு ஒரு சில நேரத்தில் அப்படி தான் மெசேஜ் காமிக்குது, யாருமே இல்லை காமிக்குது. தனிஷாத் பேகம், நிலவின் மேகம். இந்த பொம்மையை பார்த்தா புத்தர் மாதிரி இருக்குது. இல்லை இல்லை, இது புத்தர்லாம் கிடையாது. ஐயோ, இவர் பேர் மறந்துட்டேனே. இவர் வந்து சைனீஸ் சைனீஸ் பொம்மை இது. புத்தரும் கிடையாது, இது குபேரரும் கிடையாது. இதுக்கு பேர் வேற என்னமோ இருக்கு, மறந்துட்டேன். புத்தர்லாம் இல்லை. எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? தலிஷாத் பேகம் நல்லா இருக்கிறீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள். இவர் பேர் ஏதோ சொல்லுவாங்களே, எனக்கு சரியா ஞாபகம் வரல. சிஸ்டர் நைட்டு என்ன ரெடி பண்ண போகிறீங்க? ஒன்றும் இல்லை சிஸ்டர், மதியம் மீன் குழம்பு வச்சேன், அந்த சாதமே இருக்குது. அப்புறம் தோசை, தோசை சாப்பிட்றவங்களுக்கு தோசை, இல்லைன்னா சாதம் சாப்பிடுவாங்க. அப்படியே வச்சு மேனேஜ் பண்ணிக்க வேண்டியதான் நைட்டு, அவ்வளோதான். நீங்கள் நைட்டு டிஃபன் ரெடி பண்ணிட்டீங்களா? டின்னர் இனிமேல் தான் செய்யணுமா?
நேரலையில் ஐந்து பேர் இருக்கிறீங்க. யாரெல்லாம் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஞ்சு பேருன்னு சொன்னோடனே ரெண்டு பேரே ஆளை காணவில்லை. சுதாகனி சிஸ்டர் இருக்கிறீங்களா? சுதாகனி இருக்கிறீங்களா? போயிட்டீங்களா? ஓகே, நான் ஒர்க் பண்ணல சிஸ்டர், நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். நான் வந்து கடலூர். என் பேர் வந்து சிவசங்கரி. எனக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. ஓகேவா? ஓ, இன்னும் இல்லைம்மா, இனிமே தான் ரெடி பண்ணணுமா? ஓகே ஓகே. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா? ஹவுஸ் ஒய்ஃப் தானா? உங்களுக்கு எத்தனை பசங்க? எத்தனை பசங்கன்னு கேட்க வந்தேன்.
அப்படித்தான் வருவாங்க, பேச மாட்டாங்க, சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆமாம் சிஸ்டர், ஆமாம், அப்படிதான் நடக்குது. இருக்கேன் தங்கச்சிம்மா. ஓகே அக்கா, ஓகே அக்கா. இருந்தாலும் இன்னைக்கு லைவ் கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் போகுது. யாரையுமே காணவில்லை, ரொம்ப மோசமாக போகுது. எத்தனை மணி ஆனாலும் பரவாயில்ல, யாரெல்லாம் வராங்கன்னு உட்காந்து பார்த்துட்டு போகிறது அன்னைக்கு. ஐந்து பேர் இருக்கிறாங்க நேரலையில், அமைதியாகவே இருக்கிறாங்க. யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்குள்ள ஆளை காணலை. இந்த லைவ் எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது.
ரெண்டு பசங்க. பெரிய பையன் காலேஜ் படிக்கிறான், ஃபஸ்ட்டு இயர். இரண்டாவது பையன் ப்ளஸ் ஒன் படிக்கிறான். ஓ, சூப்பர் சூப்பர். சுதா சுதாக்கா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் லைவ் கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்லேருந்து போடுறேன், சரியா?